தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் வடசென்னை மாவட்ட தலைவர் திரு ஜே ஜெய்சான் அவர்களின் சரண்யா கன்சல்டிங் மற்றும் டிராவல்ஸ் புதிய அலுவலகம் திறப்பு விழா சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள IOC main ரோடில் மிக சிறப்பாக திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவரும் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பேரவையின் மாநில தலைவரும் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் வடசென்னை தலைவர் திரு ஜே ஜெய்சான் அவர்களை வாழ்த்தி நினைவு பரிசு வழங்கினார். அவருடன் அனைத்து நிர்வாகிகள் வாழ்த்தினார்கள். இந்த விழாவில் மாநில பொருளாளர் திரு ஆறுமுகசாமி அவர்கள், மாநில ஆலோசகர் திரு பவர்டெக் கே ராஜேந்திரன் அவர்கள், மண்டல தலைவர் திரு கிளாசிக் ஸ்ரீனிவாசன் அவர்கள், தலைமை நிலைய பேச்சாளர் திரு மதிவாணன் அவர்கள், வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு இ தேவராஜ் அவர்கள், வடசென்னை மாவட்ட பொருளாளர் திரு எஸ் பாஸ்கர் அவர்கள், மாநில செய்தி தொடர்பாளர் திரு Success TV Sanjay Vivek அவர்கள், ஆட்டோ சங்க நிர்வாகிகள், நண்பர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சரண்யா கன்சல்டிங் மற்றும் டிராவல்ஸ் வெற்றி பெற சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரவையின் வடசென்னை மாவட்ட தலைவர் சகோதரர் ஜே ஜெய்சான் அவர்களுடைய சரண்யா கன்சல்டிங் மற்றும் டிராவல்ஸ் அலுவலகம் திறப்பு விழா இன்று எங்களுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அலுவலகத்திற்கு வந்து மாவட்ட தலைவர் அவர்களை வாழ்த்தி இவருடைய இந்த தொழில் சார்ந்த இந்த கன்சல்டிங் அண்ட் டிராவல்ஸ் தமிழகம் முழுவதும் பெயரெடுத்து தமிழகத்தில் இருக்கின்ற கடைக்கோடி மக்களுக்கு கூட இந்த சரண்யா டிராவல்ஸ் அண்ட் கன்சல்டிங் தெரிய எங்களது பேரவை முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதேபோல் சகோதரர் ஜே ஜெய்சான் அவர்கள் எளிமையானவர், இரக்க குணம் கொண்டவர், யாவருக்கும் உதவும் மனப்பான்மை, யாராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் நம்மோடு இல்லாதவர்களாக இருந்தாலும் ஓடோடி சென்று அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவர். அவருடைய எண்ணம் போல் அவருடைய தொழில் மேன்மேலும் வளர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த அலுவலகம் திறக்க வேண்டும். அதற்கு நாங்கள் சென்று வாழ்த்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி ஜே ஜெய்சான் அவர்களை வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எங்களோடு சென்னை மண்டல தலைவர் அண்ணன் கிளாசிக் எஸ் சீனிவாசன் அவர்கள், தலைமை ஆலோசகர் அண்ணன் பவுட்டர் கே ராஜேந்திரன் அவர்கள், மாநில பொருளாளர் அண்ணன் ஆர் ஆறுமுகசாமி அவர்கள், வடசென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் தேவராஜ் அவர்கள், மாவட்ட பொருளாளர் பாஸ்கர் அவர்கள் மற்றும் நம்முடைய வியாபார நண்பர்கள், தொழிலதிபர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், ஆட்டோ தோழர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து தம்பி அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு கேள்வி. இப்போ உங்கள் பேரவை ஆரம்பித்து வெற்றிகரமாக போயிருக்கு. வியாபாரிகளுக்கு என்ன மாதிரி நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்க?
தற்பொழுது தமிழகம் முழுவதும் வியாபாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு இந்த சமூக விரோதிகளை ஒடுக்க வேண்டும், அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்திற்கும் அவர்களுடைய உயிருக்கும் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அது தலையாய கடமை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது. உலக அளவில் வியாபாரிகள், விவசாயிகள் தான் முக்கியம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் உலக பொருளாதார கொள்கைக்கும் இந்த வியாபாரிகள் தான் முக்கியமாக இருக்கிறான். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்களது பேரவை எந்த சிறு வியாபாரியாக இருந்தாலும், பெரு வியாபாரியாக இருந்தாலும், சாலையோர வியாபாரியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் உடனடியாக சென்று அவர்களுக்கான தேவைகளை, உதவிகளை செய்யும்.
அதைத் தொடர்ந்து மாநில தலைவர் எழுச்சி வணிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள் வடசென்னை மாவட்ட நிர்வாகிகளை நேரில் சந்தித்து அவர்களுடைய தொழிலின் கஷ்டங்களையும் பாதுகாப்புகளையும் கேட்டு ஆலோசனை வழங்கி வருகின்றார். அந்த வகையில் சென்னை தண்டையார்பேட்டை நேதாஜி நகரில் பிரபலமான அனிதா ஸ்டீல் பர்னிச்சர் நிறுவனர் திரு பீரோ எஸ் ஆறுமுகம் அவர்களை நேரில் சந்தித்து வியாபாரிகளின் கஷ்டங்களை கேட்டு அறிந்தார். இவர் வடசென்னையில் மிக பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு கொடுங்கையூர் திருவள்ளுவர் நகரில் உள்ள கிளாசிக் ஏர் சிஸ்டம் மற்றும் சர்வீஸ் நிறுவனத்திற்கு சென்றார். கிளாசிக் ஏர் சிஸ்டம் மற்றும் சர்வீஸ் நிறுவனர் திரு இ தேவராஜ் அவர்கள் மாநில தலைவர் எழுச்சி நாயகன் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்களை உற்சாகமாக வரவேற்று பின்பு மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து பெரிய கொடுங்கையூர் பொன்னுசாமி நகரில் உள்ள சுபஸ்ரீ இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனர் திரு என் பாபு அவர்களை சந்தித்தார். நன்றி.